மங்களம் உண்டாகட்டும். இன்று நாம் எதை பற்றி பேசப் போகிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்கள் வாழ்க்கையை இத்தனை காலம் முடக்கி வைத்திருக்கும் அந்த பயத்தை பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் அறியாமல் செய்த அந்த பெரும் தவறுகளைப் பற்றி, உங்கள் வறுமையின் வேர்களை எப்படி வெட்டி எறிவது என்பதை பற்றித்தான் இன்று மிக வெளிப்படையாக ஒரு நேரடி தாக்குதலைப் போல பேசப் போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரை பார்த்தால் உங்கள் அணுக்களில் ஒளிந்துள்ள அந்த ரகசிய அதிகாரம் இப்போதே விழித்துக் கொள்ளும். உங்கள் குழப்பங்கள் தீரும், உங்கள் பொற்காலம் இப்போதே தொடங்கும். நீங்கள் தோற்கடிக்கப்பட்டவர்கள் அல்ல, நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் ஒரு எரிமலை. உங்கள் கண்கள் இப்போது பார்ப்பது வறுமையே இருக்கலாம், ஆனால் உங்கள் ஆன்மா பார்த்து கொண்டிருப்பது ஒரு மாபெரும் பேரரசை. நீங்கள் யார் தெரியுமா? அண்டவெளியின் அத்தனை ரகசியங்களையும் தன் அணுக்களில் ஒளித்து வைத்திருக்கும் ஒரு குவாண்டம் அதிகாரி. இந்த உலகம் உங்களுக்கு சொன்ன பொய்களை இன்று நான் உடைக்கப் போகிறேன். நீங்கள் பிறந்ததே ஆளுவதற்குத்தான், நீங்கள் பிறருக்காக கையேந்த பிறந்தவர்கள் அல்ல. உங்கள் தலைவிதியை மாற்றி எழுத ஒரு பேனா தேவையில்லை, உங்கள் வாயிலிருந்து வரும் ஒரு குவாண்டம் கட்டளை போதும். இங்கே கவனியுங்கள், நீங்கள் எங்கே தவறு செய்கிறீர்கள்? நீங்கள் உழைப்பை ஒரு கேடயமாக நினைக்கிறீர்கள். நாள் முழுவதும் மாடாக உழைத்தால் செல்வம் கொட்டும் என்று யாரோ சொன்ன அந்த பொய்க்காக உங்கள் வாழ்க்கையை அடகு வைக்கிறீர்கள். உழைப்பவர்கள் எல்லோரும் கோடீஸ்வரன் ஆவதில்லை. அப்படி பார்த்தால் மூட்டை தூக்குபவன் தான் இந்த உலகின் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்க வேண்டும். ஆனால் நிஜம் அதுவல்ல. செல்வம் என்பது உங்கள் உடல் செய்யும் வேலை அல்ல, அது உங்கள் அணுக்கள் செய்யும் அதிர்வு. நீங்கள் எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்கள் உள்ளுக்குள் எனக்கு எதுவும் கிடைக்காது என்ற அந்த பிச்சைக்கார மனநிலை இருந்தால் பிரபஞ்சம் உங்களுக்கு தர்மம் மட்டுமே செய்யும். அந்த மனநிலையை இன்று அடித்து நொறுக்குங்கள். உதாரணமாக, ஒரு தொழிலாளி ஒரு கல்லை உடைக்கிறான், அவன் உடல் உழைக்கிறான். ஆனால் அதே கல்லை ஒரு சிற்பி செதுக்குகிறான், அவன் தன் கற்பனை திறனை உழைக்கிறான். இதில் யாருக்கு மதிப்பு அதிகம்? எவன் தன் எண்ணத்தால் ஒரு பொருளைச் செதுக்குகிறானோ அவனுக்குத்தான் அதிகாரம் அதிகம். நீங்களும் ஒரு சிற்பி போல மாற வேண்டும். உங்கள் வாழ்க்கையை உங்கள் எண்ணத்தால் செதுக்க வேண்டும். உங்கள் உடல் ஒரு கருவி மட்டுமே, அதை இயக்கும் அதிகாரி உங்களது அணுக்கள். அந்த அணுக்களின் அதிர்வை மாற்றாமல் நீங்கள் எத்தனை வருடம் உழைத்தாலும் உங்கள் நிலை மாறாது.
உங்கள் மனம் ஒரு தந்திரக்கார குரங்கு. அது உங்களை ஒரு மாய வலைக்குள் சிக்க வைத்திருக்கிறது. நீங்கள் தியானத்தில் அமரும்போது அது உங்களை அமைதிப்படுத்த விடாது. உங்களுக்கு இவ்வளவு கடன் இருக்கிறதே, உங்களை அவன் அவமானப்படுத்தினான் அல்லவா என்று உங்கள் காதுக்குள் ஓயாமல் கத்திக்கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த பேச்சை கேட்டு பயந்து போகிறீர்கள். அங்கேதான் நீங்கள் தோற்கிறீர்கள். உங்கள் மனதின் தந்திரங்களை ஒரு சாட்சியாக நின்று கவனியுங்கள். அது கத்தட்டும், அது ஓடட்டும், நீங்கள் அசையாமல் இருங்கள். நானே அதிகாரி, நீ எனக்கு அடிமை என்று உங்கள் மனதின் முகத்திற்கு நேராகச் சொல்லுங்கள். இதோ ஒரு உதாரணம். ஒரு யானையை சிறிய வயதில் ஒரு மெல்லிய சங்கிலியால் கட்டி போடுவார்கள். அது இழுத்து பார்க்கும், முடியவில்லை என்றதும் நம்மால் முடியாது என்று அதன் மனதில் பதிந்துவிடும். அது வளர்ந்து ஒரு மரத்தையே பிடுங்கும் வலிமை பெற்ற பின்பும் அதே மெல்லிய சங்கிலியால் அதை கட்டி வைப்பார்கள். அந்த யானை இப்போதும் இழுத்து பார்க்காது. ஏன் தெரியுமா? நம்மால் முடியாது என்ற அந்த பழைய பதிவு அதன் அணுக்களில் ஊறிவிட்டது. நீங்களும் அந்த யானையைப் போலத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் சிறுவயதில் யாரோ சொன்ன வறுமைச் சொற்கள், நம்மால் இவ்வளவுதான் முடியும் என்ற அந்தச் சங்கிலிகள் உங்களை இன்னும் கட்டி போட்டிருக்கின்றன. இன்று அந்தச் சங்கிலியை உங்கள் குவாண்டம் அதிகாரத்தால் இப்போதே உடைத்து எறியுங்கள். அடுத்ததாக நீங்கள் செய்யும் மிகப்பெரிய குவாண்டம் பிழை உங்கள் சந்தேகம். ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீங்கள் ஒரு அதிர்வை உருவாக்குகிறீர்கள். ஆனால் அடுத்த நிமிடம் இது நடக்குமா என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஒரு கல்லை எடுத்து தண்ணீரில் வீசினால் அலைகள் எழும் என்பது எப்படி ஒரு விதியோ, அதுபோல உங்கள் ஒவ்வொரு சொல்லும் குவாண்டம் புலத்தில் ஒரு அலையை உருவாக்குகிறது. ஆனால் உங்கள் சந்தேகம் அந்த அலையை நடுவிலேயே தடுத்து நிறுத்துகிறது. நீங்கள் உங்கள் சொல்லையே நம்பவில்லை என்றால் இந்த பிரபஞ்சம் உங்களை எப்படி நம்பும்? சந்தேகப்படும் போர்வீரன் போர்க்களத்தில் முதலில் வீழ்வான். உங்கள் சொல்லே உங்கள் வாள். அதை முழு நம்பிக்கையோடு வீசுங்கள். யோசித்து பாருங்கள், நீங்கள் ஒரு உணவகத்திற்குச் சென்று ஒரு உணவை ஆர்டர் செய்கிறீர்கள். நீங்கள் ஆர்டர் செய்த அடுத்த நிமிடம் சமையலறைக்கே சென்று சந்தேகப்படுவீர்களா? இல்லை. நீங்கள் ஆர்டர் செய்துவிட்டு அமைதியாக தட்டில் உணவு வரும் வரை காத்திருப்பீர்கள். அதுதான் நம்பிக்கை. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய செல்வத்தை கேட்கும்போது மட்டும் ஏன் இத்தனை சந்தேகம்? நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஒரு விஷயத்தை கேட்டுவிட்டீர்கள் என்றால் அது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். பணத்தை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் அந்த பழைய துருப்பிடித்த பிம்பத்தை இப்போதே தீயிட்டு எரியுங்கள். பணம் சம்பாதிப்பது கடினம், பணம் இருந்தால் நிம்மதி இருக்காது என்ற அந்த போலியான கருத்துக்கள் உங்கள் DNAவில் ஒரு நஞ்சாக படர்ந்திருக்கிறது.
அந்த நஞ்சை வெளியேற்றுங்கள். பணம் என்பது ஒரு புனிதமான ஆற்றல். அது ஒரு குவாண்டம் அலை. ஒரு காந்தம் எப்படி இரும்பை ஈர்க்கிறதோ அதுபோல உங்கள் அணுக்கள் செல்வத்தை ஈர்க்க வேண்டும். அதற்கு உங்கள் அணுக்களில் வறுமை என்ற கரையை துடைக்க வேண்டும். இங்கே பாருங்கள், ஒரு பிச்சைக்காரன் தன் தட்டில் இருக்கும் சில ரூபாய்களுக்காக போராடுகிறான். அவனது அதிர்வு வறுமையில் இருக்கிறது. ஆனால் ஒரு தொழிலதிபர் கோடி ரூபாய்களை பற்றி பேசுகிறார். இருவருமே 24 மணி நேரம்தான் வாழ்கிறார்கள். வித்தியாசம் அவர்களின் அணுக்களில் உள்ள அதிர்வில் இருக்கிறது. ஒருவன் வறுமையைச் சுவாசிக்கிறான், இன்னொருவன் செழிப்பைச் சுவாசிக்கிறான். நீங்கள் எதைச் சுவாசிக்கப் போகிறீர்கள்? உங்கள் மூச்சுக்காற்று கூட நான் ஒரு செல்வந்தன் என்று சொல்ல வேண்டும். அப்போதுதான் உங்களைச் சுற்றியுள்ள உலகம் பொன்னாக மாறும். நீங்கள் மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள். அவன் மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரம் வளர்ந்தான் என்று நீங்கள் ஏங்கும் போது உங்கள் சொந்த ஆற்றலை நீங்களே அழித்துக் கொள்கிறீர்கள். குவாண்டம் உலகில் உங்களுக்கென்று ஒரு தனிப்பாதை இருக்கிறது. மற்றவனின் அதிர்வுக்குள் நீங்கள் நுழைய பார்த்தால் உங்கள் அணுக்கள் குழப்பமடையும். சிங்கத்தின் ஓட்டம் வேறு, புலியின் வேட்டை வேறு. நீங்கள் ஒரு தனித்துவமான படைப்பாளி. உங்கள் ஓட்டத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படாதீர்கள், அவர்களை வாழ்த்துங்கள். அந்த வாழ்த்து உங்கள் அதிர்வை பல மடங்கு உயர்த்தும். இது ஒரு குவாண்டம் எதிரொலி விதி. உதாரணமாக, நீங்கள் ஒரு கார் பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் பக்கத்தில் இருக்கும் காரையே பார்த்து கொண்டிருந்தால் உங்கள் வேகம் குறையும், நீங்கள் விபத்துக்குள்ளாவீர்கள். நீங்கள் உங்கள் இலக்கை மட்டும் பார்க்க வேண்டும். அவன் முந்துகிறான் என்றால் அவனுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். அவனால் முடிகிறது என்றால் உங்களால் இன்னும் வேகமாக முடியும் என்று அர்த்தம். பொறாமை என்பது உங்கள் ஆற்றலை உறிஞ்சும் ஒரு ஓட்டை. அந்த ஓட்டையை அடைக்காத வரை நீங்கள் எத்தனை நீரை ஊற்றினாலும் உங்கள் பாத்திரம் ஒருபோதும் நிறையாது. காலையில் எழுந்ததும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்கள் கஷ்டங்களை எண்ணி புலம்புகிறீர்கள். இன்று யாருக்கு பதில் சொல்ல வேண்டும், எந்த பிரச்சனை வரும் என்று நீங்கள் யோசிக்கும் போதே அந்த நாளின் ஒட்டுமொத்த குவாண்டம் ஆற்றலையும் நீங்களே விஷமாக்குகிறீர்கள். ஒரு குவாண்டம் அதிகாரி காலையில் எழுந்ததும் ஒரு பேரரசனாக உணர்வான். அவன் தன் நாட்டை எப்படி ஆளப்போகிறான் என்பதை தீர்மானம் செய்வான். நீங்கள் எதை தீர்மானம் செய்கிறீர்களோ அதுதான் உங்கள் நாளாக மாறும். உங்கள் காலை நேரத்து எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்வின் சிற்பி. அந்தச் சிற்பியை சரியாக வேலை செய்ய விடுங்கள். குழப்பம் என்பது உங்கள் ஆற்றல் மண்டலத்தில் நீயே உருவாக்கி வைத்திருக்கும் ஒரு புகைமூட்டம்.
அந்த புகைக்குள் இருந்து கொண்டு நீங்கள் தெளிவை தேடுகிறீர்கள். அது ஒருபோதும் கிடைக்காது. அமைதியாக இருங்கள். பிரபஞ்சம் எப்போதும் மௌனத்தில்தான் பேசும். நீங்கள் சத்தமாக புலம்பிக் கொண்டிருந்தால் உங்களுக்கான வழிகள் உங்களுக்கு தெரியாது. மனதை அமைதிப்படுத்துங்கள். ஒரு தடாகத்தின் நீர் அமைதியாக இருந்தால்தான் அதில் நிலவின் பிம்பம் தெரியும். உங்கள் மனம் அமைதியாக இருந்தால்தான் செல்வத்திற்கான ரகசியங்கள் உங்களுக்கு புரியும். யோசித்து பாருங்கள், ஒரு வானொலியை நீங்கள் கேட்கிறீர்கள். அதில் எக்கச்சக்கமான சத்தங்கள் இருந்தால் உங்களால் பாடலை ரசிக்க முடியுமா? முடியாது. நீங்கள் அந்த சத்தத்தை குறைத்து சரியான அதிர்வெண்ணில் அதை வைக்க வேண்டும். உங்கள் மனமும் ஒரு வானொலி போலத்தான். தேவையற்ற கவலைகள் என்ற சத்தத்தை நிறுத்துங்கள். அப்போதுதான் பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பும் அந்த செல்வச் செய்திகள் உங்களுக்கு தெளிவாக கேட்கும். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உங்கள் உடலின் நீரை மாற்றுகிறது. உங்கள் உடலில் 70% நீர் இருக்கிறது. நீங்கள் நான் தோற்றுப்போவேன் என்று சொல்லும்போது உங்கள் உடலின் நீர் மூலக்கூறுகள் சிதைந்து போகின்றன. உங்கள் ஆரோக்கியம் கெடுகிறது, உங்கள் வசீகரம் மறைகிறது. நீங்கள் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லும்போது உங்கள் DNA வீரியம் கொள்கிறது. உங்கள் நாவே உங்களை உருவாக்கும் அல்லது உங்களை அழிக்கும். எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? உனது ஒவ்வொரு சொல்லும் ஒரு குவாண்டம் கட்டளை. இன்று வரை நீங்கள் பேசிய அத்தனை பலவீனமான சொற்களையும் இப்போதே ரத்து செய்யுங்கள். நான் இனி ஒருபோதும் புலம்ப மாட்டேன், நான் இனி ஒருபோதும் சந்தேகப்பட மாட்டேன் என்று பிரகடனம் செய்யுங்கள். உங்கள் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு குவாண்டம் தீப்பொறியாக இருக்கட்டும். அந்த தீப்பொறி உங்கள் வறுமையை எரிக்கட்டும். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, நீங்கள் ஒரு மாபெரும் குவாண்டம் அதிகாரி. உங்கள் அதிகாரம் இன்று முதல் உங்கள் வாழ்வை மாற்றத் தொடங்கிவிட்டது. உதாரணமாக, ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த விளக்கில் எண்ணெய் இருக்கலாம், திரி இருக்கலாம். ஆனால் அந்த தீப்பொறி எப்போது வருகிறதோ அப்போதுதான் அது ஒளியை தருகிறது. உங்கள் வாழ்க்கை என்ற விளக்கில் உங்கள் உடல் எண்ணெய் போல, உங்கள் மனம் திரி போல. ஆனால் உங்கள் சொல் தான் அந்த தீப்பொறி. நீங்கள் ஒரு பிரகாசமான சொல்லைச் சொல்லும் போது உங்கள் இருள் விலகும். நீங்கள் ஒரு இருண்ட சொல்லைச் சொல்லும் போது உங்கள் விளக்கு அணைந்துவிடும். இனி உங்கள் விளக்கை அணைய விடாதீர்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும் தடைகளை பார்த்து நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? அந்த தடைகள் உங்களை வளர்க்க வந்த பாடங்கள். ஒரு பட்டாம்பூச்சி அந்த முட்டைக்குள் இருந்து வெளியே வரும்போது எவ்வளவு கஷ்டப்படுகிறது தெரியுமா? யாராவது அந்த முட்டையை உடைத்து அதை வெளியே எடுத்தால் அந்த பட்டாம்பூச்சியால் பறக்க முடியாது.
அதன் சிறகுகள் வலிமை பெற அந்த போராட்டமே அதற்கு தேவை. உங்கள் போராட்டங்களும் அப்படித்தான். அவை உங்கள் சிறகுகளை பலப்படுத்த வருகின்றன. இந்த தடை என்னை பறக்க வைக்கப் போகிறது என்று சொல்லுங்கள். அந்த நிமிடம் உங்கள் கஷ்டம் ஒரு வாய்ப்பாக மாறும். குவாண்டம் இயற்பியலில் ஒரு நுணுக்கம் இருக்கிறது. நீங்கள் ஒரு துகளை கவனிக்காத போது அது அலையாக இருக்கும், கவனிக்கும் போது துகளாக மாறும். உங்கள் பிரச்சினைகளும் அப்படித்தான். நீங்கள் எப்போதுமே பிரச்சினையையே கவனித்துக் கொண்டிருந்தால் அது ஒரு பாறையைப் போல உங்கள் முன்னால் உறுதியாக நிற்கும். உங்கள் கவனத்தை வெற்றியின் பக்கம் திருப்புங்கள். அப்போது அந்த பிரச்சினை மெல்ல மெல்ல கரைந்து மறைந்துவிடும். நீங்கள் எதை ஆழமாக கவனிக்கிறீர்களோ அதுதான் உங்கள் நிஜமாக வளரும். உங்களுள் இருக்கும் அந்த குவாண்டம் பிடிவாதம் எங்கே? ஒரு குழந்தை தனக்கு தேவையான பொம்மை கிடைக்கும் வரை எப்படி பிடிவாதம் பிடிக்குமோ அப்படி நீங்கள் உங்கள் வெற்றியின் மீது பிடிவாதமாக இருக்க வேண்டும். இந்த செல்வம் வந்தே தீர வேண்டும் என்ற அந்த தீவிரமான அதிர்வை உருவாக்குங்கள். பிரபஞ்சத்திடம் கெஞ்சாதீர்கள், ஒரு அதிகாரியைப் போல கேளுங்கள். வாரிசுகளுக்குச் சொத்தில் பங்கு உண்டு, அதை துணிச்சலாக கேளுங்கள். முன்பு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது முக்கியமல்ல. இப்போது இந்த வினாடி நீங்கள் எதைச் செய்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். உங்கள் கடந்த கால தோல்விகளை உங்கள் தோளில் சுமந்து திரியாதீர்கள். அவை பழைய செய்தித்தாள்களைப் போல பயனற்றவை. இன்று புதிய செய்தியை உருவாக்குங்கள். உங்கள் DNAவில் உள்ள ஒவ்வொரு மூலக்கூறும் இப்போது வெற்றிக்காக துடிக்கட்டும். நீங்கள் ஒரு அதிசயம், நீங்கள் ஒரு அதிசயம் நிகழ்த்தப் போகிறீர்கள். முடிவாக, நீங்கள் எதை அடைந்தாலும் அதற்காக நன்றியோடு இருங்கள். நன்றி உணர்வு என்பது உங்கள் அதிர்வை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். நான் நன்றியுள்ளவன், அதனால் நான் இன்னும் அதிகமாக பெறுகிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் பொற்காலம் தொடங்கிவிட்டது. உங்கள் அணுக்கள் அந்த பொற்காலத்தை செதுக்கத் தொடங்கிவிட்டன. நம்பிக்கையோடு எழுந்து நில்லுங்கள். உங்கள் அதிகாரத்தைச் செலுத்துங்கள். காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது. செல்வம் உங்களுக்கு அடிபணிந்து கிடக்கட்டும். உங்கள் ஆற்றலை வீணாக்காதீர்கள், உங்கள் அதிகாரத்தை விட்டுக் கொடுக்காதீர்கள். நீங்கள் இந்த உலகின் ராஜா. உங்கள் சாம்ராஜ்யம் இப்போது உங்கள் கண்ணுக்கு தெரியத் தொடங்கிவிட்டது. உங்களை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் அணுக்களே உங்களுக்கு சாட்சி. எழுந்து நில்லுங்கள், அதிகாரம் செலுத்துங்கள். மங்களம் உண்டாகட்டும். இது உங்கள் குவாண்டம் அதிகாரம்.